ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ஃபேர்வெல் பார்ட்டி கொண்டாடிட்டோம். கேக் கட் பண்ணியாச்சு. கிஷோரும் சக்தியும் கேக் கட் பண்ணாங்க. மிச்சரு கேக் எல்லாம் சாப்பிட்டாச்சு. வாட்டர் பாட்டில் வாங்கி வச்சுக்கிட்டீங்க எல்லாரும். வெரி குட். ஹாப்பியாக இருக்கா? இப்போ இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? இருங்க இருங்க, தனித்தனியாக சொல்லணும், அவசரப்படாதீங்க. தனித்தனியாக முன்னால் வந்து சொல்லணும். முதல்ல உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். ஏ எனக்கு இப்படிலாம் இருந்துச்சு, இப்படிலாம் நினச்சேன், இதெல்லாம் நடந்துச்சு, இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை, இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஷேர் பண்ண போகிறீங்க. சரியா? அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன கல்ச்சுரல் பிடிக்குமோ வந்து பண்ண போகிறீங்க. யார் மாதிரி பேச விருப்பமோ, யார் மாதிரி டான்ஸ் பண்ண விருப்பமோ, பாட்டு பாட விருப்பமோ, உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க. ரெடியா? ஓகே வாங்க. யார் ஃபஸ்ட்டு, பாய்ஸா கேர்ள்ஸா? ஓகே சக்தி, வெரி குட். வாப்பா சக்தி எதுலையுமே வில்லிங்காக இருப்பான். Super, come on. ஆ பேசுங்க, உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும். ரெடி? ஆ கவனிங்கப்பா.
Speech ma'am.
இல்லைப்பா, இந்த வருஷம் உனக்கு எப்படி இருந்துச்சு?
ஹாப்பியாக இருந்துச்சு மேம்.
ஆ சொல்லுங்க, உன்னுடைய இதெல்லாம் சொல்லுங்க.
ஹாப்பியாக இருந்துச்சு மேம்.
ஆ சரி, நல்லா என்ஜாய் பண்ணீங்க.
ஜாலியாக இருந்துச்சு மேம். என்ஜாய் பண்ணோம் மேம்.
ஆ எந்த விதத்துலலாம் என்ஜாய் பண்ணீங்க சொல்லுங்க.
டான்ஸ் ஆட மேம்.
டான்ஸ் பண்ணீங்க. ஆ
சாங் பண்ணோம் ma'am.
சரி,
Play ma'am.
Okay, very good. வேற யாரு?
Water bottle ma'am.
Pencil box இதெல்லாம். ஆ சொல்லுப்பா.
Ma'am very ஹாப்பியாக இருந்துச்சு மேம்.
சரி,
நான் கேக் வெட்டின்னு கூட நினச்சி பார்க்கவே இல்லை மேம்.
சூப்பர். தங்க தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை அவன் ரொம்ப ஹாப்பியாக இருக்கா பற்றி. அதுக்கு தான் நான் கேக் வாங்க சொன்னேன். நான் கூட ஃப்ரூட்ஸும் வெற்றிமா கவனிமா ஃப்ரூட்ஸும் லைம் ஜூஸும் கொடுக்கலாம் தான் இருந்தேன். பட் சக்தியும் கிஷோர் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இப்போ சொல்கிறாங்க பற்றியா, ஆ நான் எதிர்பார்க்கவே இல்லை கேக் கட் பண்ண சொன்னீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுன்னு. Very good. அப்புறம்ப்பா?
அடுத்த எங்கள் அப்பா அம்மாலாம் என்னை எப்பயுமே திட்டாமல் பாசமாக வச்சுக்கிறாங்க இப்போல்லாம்.
சரி, இதுக்கு முன்னால்
அடுத்த இதுக்கு முன்னாடி அது அடி Yes ma'am.
திட்டுவாங்களா? ஏன் அப்படி மாறினாங்க?
ஆ வேலை இருக்குல்ல மேம், டேய் வேலை இருக்குடா லேட்டாக இருந்தான்னு திட்டுவாங்க மேம்.
ஆ ம் ம் சரி, அப்புறம் இங்கே ஸ்கூலில் எப்படி இருந்துச்சு?
வெரி ஹாப்பியாக ப்ளே பண்ணியோம் மேம்.
ஆ ஆ நல்லா படிச்சிங்களா?
டான்ஸ் ஆடுவோம் மேம். ஹாப்பியாக இருந்துச்சு.
படிக்கிறலாம் எப்படி இருந்துச்சு? போன வருஷத்துக்கு இந்த வருஷம் நல்லா பெட்டராக ஃபீல் பண்ணுறீங்களா?
சூப்பராக படித்தோம். Yes ma'am.
நல்லா ரீடிங்லாம் நல்லா வருதா?
Yes ma'am.
நல்லா ரைட்டிங்லாம் வருதுல்ல?
Yes ma'am.
Okay, very good, thank you, go to your place. வேறு யார்? ஆ கௌசிமா வாங்க. ஆ சொல்லுங்கப்பா. கௌசி நல்லா பேச போகிறாங்க பாருங்க. ஆ எப்படி ஃபீல் பண்ணி இந்த வருஷம் ஃபுல்லாக எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
Ma'am உங்களை மேம் உங்களை விட்டு பிரிய கஷ்டமா இருக்கு.
சோ சோ கியூட் செல்லக்குட்டி.
எனக்கே அழுக வருது. சரி, ஆ சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பா. ஆ
மேம் சா சாப்பிட்றதெல்லாம் நல்லா சாப்பிடுவேன் மேம்.
வெரி குட். பாருங்கப்பா, கௌசி சொல்றத கேளுங்க. இதை தான் எதிர்பார்த்தேன், கரெக்டாக சொல்லிட்டாங்க. சாப்பிட்றது கரெக்டாக எல்லாமே நல்லா சாப்பிட்றேன் நானே இப்போ அப்படின்றாங்க. வெரி வேறப்பா?
மேம் விளையாடுறது படிக்கிறது எல்லாம் பிடிச்சிருக்கு ma'am.
Very good. ஆ ma'am teach பண்ணதெல்லாம் பிடிச்சிருந்துச்சா உங்களுக்கு? ஓகே.
Yes ma'am.
ஆ அப்புறம்?
மேம் உங்கள் வாய்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு.
Very good, thank you. அப்புறம் நான் கண்டிஷன் பண்ணதெல்லாம் பிடிச்சிச்சா உனக்கு? ஏன் அப்படி கண்டிஷன் பண்ணேன் உங்களை?
Yes ma'am. மேம் நல்லா படிக்கணும்.
ஆ நீங்கள் நல்லபடியாக வரணும் தான் கண்டிஷன் பண்ணுவேன் ஒவ்வொரு நேரம் இல்லையா? ஓகே, வேற அவ்வளோதானா? ஓகே, thank you. Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணணும்ல ஒவ்வொருத்தர் பேசும்போது. ஆ வாங்க, அமிர்தாமா பேசுகிறாங்க, கவனிங்கப்பா.
மேம் மேம் நாங்கள் ஃபோர்த்து போகும்போது உங்களுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்து தான் மேம் போவேன்.
ஆ நான் அதை எதிர்பார்க்கல, பரவாயில்ல, நீங்கள் பண்ணாலும் நான் ஏற்றுக்கிறேன், அதனால ஒன்றும் இல்லை, பண்ணாட்டியும் பரவாயில்ல. உனக்கு இந்த வருஷம் எப்படி இருந்துச்சு? தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாக எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
மேம் வாட்டர் வாங்கி தராங்க, பாக்ஸ் வாங்கி தராங்க, எதிரே பார்க்கல மேம். நாங்கள்
ஓ சரி சரி, இந்த கிஃப்ட்லாம் உங்களுக்கு கிடச்சிச்சா இந்த வருஷம்? என்னென்ன கிடச்சிச்சு இந்த வருஷம் உங்களுக்கு?
Pencil box,
pencil, pencil, அதில் பென்சில் மட்டுமா இருந்துச்சு?
pencil, two pencil,
ஆ pencil, eraser, sharpener, ruler, box எல்லாமே இருந்துச்சு. அது யார் கொடுத்தது?
நூறுல
நூறுல் ஆண்டி. அவங்க எங்க இருக்காங்க? மலேசியால இருந்து அவங்க உங்களுக்காக அனுப்பி வச்சாங்க இல்லையாப்பா?
மலேசியா.
ஓகே. ஆ வேற என்ன கிடைச்சிச்சு இந்த வருஷம் உங்களுக்கு?
மேம் நான் ஆற்றுக்கு போனேன் மேம்.
வேற என்ன கிடைச்சிச்சு?
ஆற்றுக்கு போனோம். Tiffin box,
snacks box அது. ஆ அது யார் கொடுத்தது? சென்னையில இருந்து ஒரு ஃப்ரெண்டு இல்லையா? ஓகே. அப்புறம் வேற என்ன கிடைச்சிச்சு?
Water bottle.
Water bottle, அது யார் கொடுத்தது?
நீங்கள்.
ஓகே, எல்லாம் ஹாப்பியா?
Yes ma'am.
Okay, இந்த வருஷம் நல்லா இருந்துச்சா? பிடிச்சிருந்துச்சா உங்களுக்கு? இதே மாதிரி ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லேயும் போய் ஹாப்பியாக இருக்கணும், ஓகேவா? வேற யார் பேசுறீங்க? ஓகே, ஆ பூஜாமா சொல்லுங்க.
மேம் இந்த வருஷம் ஜாலியாக இருந்துச்சு மேம்.
சரி சரி.
ஹாப்பியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணேன் மேம்.
ஆ ஆ அமிர்தா கிளாப் பண்ணுங்கப்பா. Very good, very good. ஆ ஹாப்பியாக இருந்துச்சு. வேற?
ஜாலியாக இருந்துச்சு மேம்.
ஓகே ஓகே ஓகே.
என்ஜாய் பண்ண மேம். ப்ளே பண்ணுறது பிடிச்சிருந்தது மேம். படிக்கிறது எல்லாமே
படிக்கிறது பிடிச்சிருந்துச்சு. ஓகே,
இதோ விளையாடுறது மேம்.
சரி.
வாட்டர் பாட்டில் தந்து.
வாட்டர் பாட்டில் இந்த காம்ப்ளிமெண்ட் எல்லாமே கிடச்சிச்சு, அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு.
Yes ma'am.
Very good, thank you சொல்லுங்கப்பா பூஜாக்கு. Very good. ஆ Santhana குட்டி என்ன பேச போறீங்க?
மேம் நாலாவது உங்களை விட்டு பிரிய கஷ்டமா.
ஓ செல்லக்குட்டி செல்லக்குட்டி, ஃபோர்த்துக்கு என்ன பிரியறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கான். இங்க பக்கத்துல தான் இருக்கும் ஃபோர்த்து, சரியா? இன்டர்வல் அப்ப லஞ்ச் பீரியட் அப்ப வந்து வந்து பார்த்துட்டு போங்க, ஓகேவா? Don't feel sad, okay? அப்புறம் இந்த வருஷம் எப்படி இருந்துச்சு?
மேம் பண்ணியா என்ஜாயா.
ஆ ஃபன்னியா எவ்வளோ அழகாக இங்கிலீஷ் ரிப்ளை பண்ணுறாங்க பார்த்தியா? ஃபன்னியாக என்ஜாய் பண்ணாங்களாம். செம்ம, சூப்பர், ஸோ கியூட். அப்புறம்
அதுக்கப்புறம் ப்ளே பண்ணேன் மேம்.
ப்ளே பண்ணீங்க, வெரி குட்.
அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட் கூட எல்லாம் விளையாண்டு,
விளையாண்டீங்க, ஆ
அதுக்கப்புறம் டான்ஸ் பண்ணேன் மேம்.
டான்ஸு பண்ணி, ஆ டிராயிங் கிளாஸ் கூட உங்களுக்கு போச்சு.
அதுக்கப்புறம் டிராயிங் பண்ணி ரெக்கார்டிங் மேம்.
நல்லா இருந்துச்சா? நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க. Very good. ஆ கௌசல்யாம்மா சொல்லுங்க.
மேம், இந்த வருஷம் ஃபுல்லாக எனக்கு ஜாலியாக இருந்துச்சு.
ஜாலியாக இருந்துச்சு. Okay, next.
Ma'am, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு
Thank you, thank you so much. உங்கள் எல்லாருமே எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம்
மேம். இந்த ஃப்ரெண்ட்ஸு கூடலாம் எனக்கு ரொம்ப விளையாட பிடிச்சிருக்கு.
சரி, எல்லா ஃப்ரெண்ட்ஸும் நல்லா மிங்கிளாகி நல்லா விளையாண்டீங்க. ஓகே, then
ma'am, நீங்கள் எனக்கு வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸ் டப்பா எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தீங்களா
ம் வாங்கி கொடுத்தோம். சரி, வேற?
மேம்? கேக், பார்ட்டியெல்லாம் வாங்கி.
அது ரைட்டு. இந்த வருஷத்தில் வேற என்ன சேஞ்சஸ் உங்ககிட்ட வந்துச்சு?
மேம், அப்பா அம்மா ஸ்கூல் இந்த மாதிரிக்கெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க ma'am.
என்னப்பா?
Happy new இயருக்கு
ஆ fruits, very good. Hello, இந்த வருஷம் உங்ககிட்ட முக்கியமான சேஞ்சஸ் என்ன வந்துச்சு அதை சொல்லியிருக்காங்க பாருங்க.
ஃப்ரூட்ஸ் மேம்.
ஆ ஸ்நாக்ஸை விட்டுட்டு ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் லஞ்சில் ஹெல்த்தி ஃபுட்டு கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த சைடு போய் வரிசை ஹெல்த்தியாக கொண்டு வர.
அந்த சேஞ்சஸ் நடந்துச்சுன்றாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க கௌசல்யாவுக்கு. Thank you. ஆ ரீசாமா பாரு, ரீசாமா பேசவே மாட்டாங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ ரீசாமா வில்லிங்காக வந்து நிற்கிறாங்க பாரு. பேசுங்கப்பா, நல்லா பேசுங்கப்பா.
மேம், இந்த வருஷம் நல்லா ஜாலியாக இருந்துச்சு.
ஆ ஓகேப்பா. அப்புறம்
நீங்கள் ஸ்நாக்ஸ் பார்த்து பென்சில் பாக்ஸு எல்லாமே வாங்கி கொடுத்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க.
ஆ ஓகே, ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஓகே, ஆ தென்
நீங்கள் வாட்டர் can, கேக்கு, மிக்சர் எல்லாம் வாங்கி
ஆ சரி, அது இருக்கட்டும். வேற என்ன சேஞ்சஸ் வந்துச்சு உங்ககிட்ட? ஆ
ஜாலியாக பிளேயிங் பண்ணது, டான்ஸ் எல்லாம் ஆடினோம்.
ஆ ஆ
ஈட் ஈட் பண்ணதால நல்லா ஹெல்த்தியாக கொண்டு
ஆ ஈட் பண்ணுறதெல்லாம் ஹெல்த்தியாக கொண்டு வந்தாங்களா? எப்படி இங்கிலீஷ்லேயே ட்ரை பண்ணுறாங்க பாரு. சொல்கிறது சங்கடப்படாதீங்க. ரீசாமா கொஞ்சம் டல்லாக இருந்தாங்க, இப்போ சூப்பராக வந்துட்டாங்க. எப்படி முன்னால் முன்னால் ஸ்டேஜ் ஃபியர் இல்லாமல் ஸ்டேஜ் ஃபியர் இல்லாமல் முன்னால் வந்து பேசுகிறாங்க பார்த்தீங்களா? கவனிக்கப்பா, எப்படி பேசுகிறாங்க பாருங்க. வெரி குட், ஹெல்த்தியாக கொண்டு வர ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள் அப்படின்றாங்க. வெரி குட், சூப்பர்ப்பா. கிளாப் பண்ணுங்க ரீசாவுக்கு. வேற யார் பேசுறீங்க? ஆ பேசுங்க.
மேம், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் ma'am.
Thank you, thank you so much. Then
என் தம்பி நீங்கள் சொன்னதெல்லாம் நான் கரெக்டாக சாப்பிட்றேன்.
வா, வெரி குட், வெரி குட். அவங்க தம்பியும் சேர்ந்து நல்லா ஃபாலோ பண்ணுறாங்களா? Very good, super. Next.
நீங்கள் எனக்கு வாட்டர் பாட்டில் எல்லாம் தந்தீங்க.
Very good, very good. ஹாப்பியா? Thank you. Okay, clap பண்ணுங்கப்பா சிவாலினிக்கு. Very good. ஆ next நம்ம ஹீரோ. ஆ
மேம், நீங்கள் இந்த வீடியோ போடுறீங்களா மேம்? அது எங்கள் அண்ணன் பார்த்து அந்த ஃப்ரூ ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கிறான் மேம்.
ஆ ஆடாடாடா செல்லண்டா, சூப்பர் சூப்பர் சூப்பர். உங்க அண்ணனே இதுக்கு மேலே சாப்பிட மாட்டான் அண்ணன்.
நோ மேம், தொட்டு கூட பார்க்க மாட்டான் மேம்.
பார்த்துக்கியா? இது வரைக்கும் உன்னோட பெரிய பையன்.
நீ சாப்பிடுவியா?
Yes ma'am.
நீ கூட சாப்பிட்ருக்க. ஆனால் உங்கள் அண்ணன் சேஞ்சஸ் வந்திருக்கு, அதை சொல்கிற இல்லையா? வெரி குட், வெரி குட். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. இதே மாதிரி கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்க வீடியோவை, சரியா? நல்ல ஹேபிட்ஸ்லாம் பழகிக்குங்க. எல்லாம் இந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா இருந்துச்சா உனக்கு? ஹாப்பியாக இருந்துச்சா? Thank you. Clap பண்ணுங்கப்பா வெற்றிக்கு. ஓகே, எல்லாரும் நல்லா பேசுனீங்க, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணீங்க. இந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா ஹாப்பியாக இருந்துச்சுல? ஓகே, எனக்கும் உங்களோட இருந்ததில் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. உங்களை விட்டு பிரியதில் எனக்கு ரொம்ப ஃபீலாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் அடிக்கடி இன்ட்ரோல் அப்போ, லஞ்ச் பீரியட் அப்போ வந்து என்னை வந்து பார்க்கணும். ஆல்ரெடி ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்க்குறாங்க, அதே மாதிரி நீங்களும் அதே மாதிரி என்ன வந்து பார்க்கணும். அதுதான் என்னுடைய ரெக்வஸ்ட். ஓகே.